டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். ஜனவரி 24, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கடல் சார்ந்த அலைவுகள் இந்திய பெருங்கடலை விட்டு அகன்று சென்று இருக்கு. இதன் காரணமாக இந்திய பெருங்கடல் பகுதிகளில் எந்தவித காற்று குவிதலோ அல்லது மேக குவியல்களோ காணப்படவில்லை. அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு ஜனவரி இறுதி வாரம் மற்றும் பிப்ரவரி முதல் வாரத்துல தமிழகத்தில் வறண்ட வானிலையை தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் குளிரும் அதிகரித்து காணப்படும். பகல் நேர வெப்பநிலை கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய மாவட்டங்கள்ல இயல்பை விட 2 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இரவு நேர குளிரும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய கொங்கு மண்டலத்தில் இயல்பை விட அதிகமாக காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமாக மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் தற்போதைக்கு இல்லை, அடுத்த 2 வாரங்களுக்கு வறண்ட வானிலை நிலவும். இந்த மழை இல்லாத வறண்ட வானிலை அறுவடை விவசாயிகளுக்கு மிகவும் சாதகமாக அமையும் என எதிர்பார்க்கப்படுது. அறுவடை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய விவசாயிகள் தாராளமாக தங்களுக்கு தகுந்தாற் போல தேதிகளை திட்டமிட்டுக் கொள்ளலாம். அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தற்போதைய நிலையில ஒரு தூறல் சாரல் அறுவடைக்கு இடையூறான வானிலை கூட அடுத்த 2 வாரங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தமாக பிப்ரவரி 8ஆம் தேதி வரைக்கும் வறண்ட வானிலை நிலவும். அவ்வப்போது மேகமூட்டமாக காணப்படலாம். ஆனால் மழைக்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவு. அறுவடை பணிகளை மேற்கொள்ள இருக்கக்கூடிய கடலோர மாவட்ட விவசாயிகள், அதனை ஒட்டிய உள் மாவட்ட விவசாயிகள் தங்களுக்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அறுவடை தேதிகளை அவசரப்பட வேண்டாம். மழை வாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 3வது வாரம் அல்லது 4வது வாரத்துல ஓரிரு நாட்கள் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து பிப்ரவரி 2வது வாரத்துல நான் பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில பிப்ரவரி 8ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் வறண்ட வானிலை நிலவும். அடுத்து பிப்ரவரி முதல் வார அறிக்கையில பிப்ரவரி முதல் வாரம் மற்றும் 2வது வாரத்துல எவ்வாறு வானிலை அமையும் என்பது குறித்து விரிவான அறிக்கை பதிவிடுகிறேன். தற்போதைய நிலையில அடுத்து வரக்கூடிய 2 வாரங்களுக்கு 15 நாட்களுக்கு தமிழகத்துல மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. வறண்ட வானிலை நிலவும். பகல்ல வெயில், இரவுல குளிர். ஒட்டுமொத்தமாக அறுவடை பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். நன்றி.